virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் கொரோனா நிவாரண நிதி ரேஷன் கடைகளில் வழங்கப்பட்டது. பாதுகாப்பு விதிமுறைகளை அதிகாரிகள் பின்பற்றாததால் சமூக இடைவெளியை மறந்த பொதுமக்கள் நோய் தொற்று பரவும் அபாயம். தமிழக அரசு கொரோனா நிவாரண நிதியாக குடும்ப அரிசி அட்டைதாரர்களுக்கு 4000 ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்ததை தொடர்ந்து அதில் முதல் தவணையாக ரூபாய் 2000 இன்று தமிழகம் முழுவதும் வழங்கப்பட்டது. இந்நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகராட்சி பகுதிகளில் 33 வார்டுகளில் உள்ள ரேஷன் கடைகள் அனைத்திலும் அரசு அதிகாரிகளின் அலட்சியத்தால் பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடிக்காத ஊழியர்கள் பொதுமக்களுக்கு 2000 ரூபாயை வழங்கினர். இதனால் பொதுமக்கள் சமூக இடைவெளியை பின்பற்றாமல் நோய் தொற்று ஏற்படும் என்ற அச்சமின்றி பணத்தை வாங்கி சென்றனர். ஒரு சிலர் கைக்குழந்தைகளுடன் சாலையில் அமர்ந்து சில மணி நேரம் காத்திருந்து பணத்தை பெற்றுச் சென்றனர். தற்பொழுது கொரோனாவின் இரண்டாவது அலை நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்க அரசு முழு ஊரடங்கு பிறப்பித்து பல்வேறு விதிமுறைகளை கடைபிடிக்க அறிவுறுத்தி வரும் நிலையில் அரசு அதிகாரிகளின் அலட்சியத்தால் விதிமுறைகள் கட்டுப்பாடுகள் காற்றில் பறக்கவிடப்பட்டது. மாவட்ட நிர்வாகம் கவனம் கொண்டு நோய் தொற்றிலிருந்து பொதுமக்களை பாதுகாத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கையும் எழுந்துள்ளது.
இது முடியாதுண்ணா. சீரியஸ்னஸ் கொடுக்குற மக்கள் அதிகாரிகள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்க என்ன ஓடிடா போகுது காசு. ஐயா ஐயா இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு பாருங்க,
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இங்க பாருங்க தம்பி, கொஞ்சம் இங்கிட்டு பாருங்க.